பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்கக்கூடியது கடன் மற்றும் கவலைகள் நீங்க நபி வழி. நம்ம எல்லாரும் கடன், கவலை இந்த இரண்டு விஷயமும் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நமக்கு ஒரு தேவைன்னா யாருக்கிட்டையாவது உதவி பண்ணுங்கன்னு கேட்குறோம். உதவி கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். ஆனால் நம்மளை படைச்ச ரப்பு இருக்கிறான். அவன்கிட்ட கேட்டால் அவன் நம்மளை வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். நம்மளோட அனைத்து பிரச்சனையும் சரி பண்ணிடுவான்னு நீங்கள் நம்பி இந்த துவாவை ஒரு தடவை மட்டும் ஓதுங்க. உங்களோட கடன் கவலை அனைத்தும் சரியாகிடும் இன்ஷா அல்லாஹ். வாங்க அந்த துவாவை முழுமையாக பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஜனி வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் ஹசல் வ அஊது பிக மினல் ஜுப்லி வல் பஜ்லி வ அஊது பிக மின் அஹ அகலபத்தித் தைனி வ ஹஹரில் ஹஹரிர் ரிஜால். பொருள்: யா அல்லாஹ், நான் உன்னிடம் கவலை, சஞ்சலம் ஆகியவற்றை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். மேலும் இயலாமை, சோம்பல் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். கோழைத்தனம், கஞ்சத்தனம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். கடன் சுமை, மனிதர்களின் அடக்குமுறை ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். சிறப்பு: மாலையில் இந்த துவா ஓதுபவரின் கவலை நீங்கிவிடும், கடனும் நிறைவேறிவிடும். இந்த பதிவை பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒரு லைக்கில் தான் இந்த வீடியோ அதிக மக்கள் பார்க்குறதுக்கு உதவியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்லாஹு தாலா உங்களுக்கு பரக்கத் கொடுப்பான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே.